இரண்டு வருட மாகாண ஆட்சியில் கூட்டமைப்பினர் வாக்களித்த மக்களுக்கு என்ன செய்திருக்கின்றனர்? கிழக்கு மாகாண சபையில் இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்கள் வாக்களித்த மக்களுக்காக என்ன செய்திருக்கின்றனர் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு வழங்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தேர்தல் பிரசார காரியாலயம் இன்று கிரான்குளத்தில் திறந்து வைக்கப்பட்ட போதே அவர் அங்கு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு கேள்வி எழுப்பினார். தொடர்ந்தும் உரையாற்றுகையில், காலம் காலமாக எமது மக்கள் ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். இந்த நிலை தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றது. எமது கிழக்கு மக்கள் சிந்தித்து செயற்பட வேண்டிய காலம் இது. இன்று நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கிழக்கு மாகாணம் துரிதமாக வளர்ச்சியடைந்தும் வருகின்றது. இதற்கு வித்திட்டவர் எமது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களே. அன்று கிழக்கு மாகாண சபையை நாம் பொறுப்பெடுத்து யுத்தத்தால் சின்னா பின்னமாக்கப்பட்டிருந்த எமது கிழக்கு மாகாணத்தை துரிதமாக கட்டியெழுப்பினோம். சிறப்பான முறையிலே மாகாண சபையினையும் ஆட்சி செய்தும் காட்டினோம். கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி செய்யப்படுவதனையும் எமது மக்கள் நிம்மதி பெருமூச்சுடன் வாழ்வதனையும் பொறுத்து கொள்ள முடியாத தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் பல சதிகளை செய்தனர். சதிகளுக்கும் சவால்களுக்கும் மத்தியில் ஒரு மாகாண சபை முதலமைச்சர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக எமது தலைவர் chandrakanthan அவர்கள் மாகாண சபையினை பொறுப்பெடுத்து செய்தும் காட்டியிருக்கின்றார். கடந்த மாகாண சபை தேர்தலிலே எமது மக்கள் கூட்டமைப்பினரால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றனர். pillaiyan அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வந்தால் கிழக்கு மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். கிழக்கு இன்னும் அபிவிருத்தி அடையும். pillaiyan கிழக்கிலே அசைக்க முடியாத ஒரு அரசியல் தலைவனாகி விடுவான் என்பதனையும் உணர்ந்த மக்கள் தேசிய கூட்டமைப்பினர் பல சதி திட்டங்களையும் தீட்டினர். அப்பட்டமான பொய்களையும் போலி வாக்குறுதிகளையும் மக்கள் முன் விதைத்து மக்களை உசுப்பேற்றிவிட்டு வாக்குகளை பெற்று மாகாண சபை கதிரைகளையும் சூடேற்றிக் கொண்டிருக்கின்றனர். இவர்கள் மாகாண சபை உறுப்பினர்களாக பதவியேற்று மக்களுக்காக என்ன செய்திருக்கின்றனர்? துரிதமாக இடம்பெற்ற அபிவிருத்தினையும் மக்களின் நிம்மதி பெருமூச்சினையும் குழி தோண்டி புதைத்திருக்கின்றனர் எனவும் இவர் குறிப்பிட்டார்.